ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்களாக இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே எங்கள் ஆண்டவர் எங்களை ஜெயம் எடுக்க, வெற்றி சிறக்க பலவிதமான வெற்றியின் துணிகளை எங்களோட வாழ்க்கையில கொடுத்து அவர் எங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே எங்களை நாங்கள் ஜெயம் எடுக்க, எங்களை நாங்கள் வெற்றி கொள்ள, அல்லது நான் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி கொள்ள நாங்கள் அநேக போராட்டங்களை போராடுகிறோம். எனவே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். நான் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் என் ஆண்டவர் எனக்கு வெற்றியை சிறக்க பண்ணுவார், வெற்றியை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஓடுகிற போது கர்த்தர் நமக்கு கிரியை செய்து வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். எனவேதான் யோவான் 1 யோவானின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவைகளை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் உள்ளிலும் உங்களில் இருக்கிற பெரியவர். எனவே நாங்கள் வெற்றி பெற வேண்டுமா இருந்தால் நமக்கு ஒரு தீர்மானம் இருக்கணும். இந்த உலகத்தில் உள்ளவனை பார்க்கிலும் எனக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, நானும் நீங்களும் ஆராதிக்கிற கடவுள் இந்த உலகத்தை உண்டாக்கின ஆண்டவராய் இருக்கிறார். அவர் எனக்குள் உங்களோடு கூட இருந்து எனக்குள் உங்களுக்குள் வாழுகிறவராய் இருக்கிறதுனால அவர் பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஒவ்வொரு தேவ பிள்ளையோட வாழ்க்கையில் செய்கிறவராய் இருக்கிறார். இதுவரை நீங்கள் எடுத்த ஒவ்வொரு காரியத்திலே நீங்கள் தோல்வி அடைந்த மனப்பான்மையோடு கூட இருக்கலாம், அல்லது தோல்வி அடைந்து சோர்ந்து போனவர்களாய் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவரை சேவித்து ஆண்டவரை தேடுகிற போது உலகத்தில் உள்ளவனை பார்க்கிலும் உங்களுக்குள் இருக்கிற இயேசுவானவர் பெரியவராய் இருந்து அவர் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே ஆண்டவர் நாங்கள் இழந்து போன சகல ஆசீர்வாதங்களையும், இழந்து போன சகல சுகத்தையும், இழந்து போன சகல செழிப்பையும், இழந்து போன சகல மேன்மைகளையும் கொடுக்க என் ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் நானும் நீங்களும் ஆராதிக்கிற கடவுள் உலகத்தில் உள்ளவனை பார்க்கிலும் எனக்குள்ளவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்வார், அவர் பெரிய வழிகளை நமக்காய் திறப்பார், பெரிய அதிசயங்களை காண பண்ணுவார். ஏனால் அவர் பெரியவராய் இருந்து எனக்குள் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ய அவருக்கு மட்டும்தான் வல்லமை உண்டு. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவர் உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ண முடியுமா இருந்தால் ஏன் உங்களுடைய வாழ்க்கையின் தோல்விகளை வெற்றியாய் மாற்ற முடியாது? ஏன் அவர் பெரிய காரியங்களை செய்ய முடியாது? பிள்ளைகளே, நீங்கள் அவர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார் நீங்கள் நம்புகிற போதுதான் தேவனுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும். ஏனால் என் ஆண்டவர் பலத்த கிரியைகளை வெளிப்படுத்துகிறவர். இந்த உலகத்தில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட இருக்கிற ஒரே தெய்வம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் உயிரோடு கூட இருக்கிற பெரியவர் எனக்குள் உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறபடினால் எந்த ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் சோர்ந்து போகாதபடி, எந்த ஒரு காரியத்தை குறித்து பலனற்று போகாதபடி நீங்கள் நம்புங்கள். உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் பார்க்கிலும் எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். அவர் என்னை உயர்த்துவார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார், அவர் என்னை குணமாக்குவார், அவர் என் வாழ்க்கையிலே மேன்மைகளை கொடுப்பார், அவர் என் தொழிலை வர்த்திக்க பண்ணுவார், அவர் இல்லாமல் இருந்து என்னை அழைத்து ஆசீர்வதிப்பார். ஏனால் அவர் பெரியவர், எப்பொழுதும் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தால் போதும், கர்த்தருடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலும் ஒரு நிச்சயத்தை அடைந்து கொள்ளுங்கள். எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். அவர் பெரிய அதிசயங்களை செய்வார், பெரிய ஆசீர்வாதங்களை தருவார், பெரிய மேன்மையான காரியங்களை செய்வார். இந்த உலகத்தில் உள்ள பார்க்கல எனக்குள் இருக்கிற பெரியவராய் இருக்கிறதுனாலே எல்லா நிலைகளிலும் அவர் என்னை விட்டு விலகாதவராய், எல்லா சூழலிலும் எங்களை கைவிடாதவராய் அவர் கூடவே இருந்து வழி நடத்துவார். எனவே நாங்கள் அவரை நம்புகிற போது, நாங்கள் அவரை விசுவாசிக்கிற போது, ஆண்டவரே என் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஒரு காரியத்தை செய்யுங்க என்று கேட்கிற போது, ஆண்டவர் அதிசயமான கிரிகளை நடப்பிக்கிற போது அவர் நிச்சயமாய் செய்து முடித்து அவர் என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் உலகத்தில் உள்ள சத்துருக்களுக்கு பயப்படாதபடி, உலகத்தில் இருக்கிற மந்திரவாதங்களோ பில்லிசூனியங்களோ எந்த ஒரு ஏவலுக்கு பயப்படாதபடி, எந்த ஒரு சத்துருடைய கிரியைகளுக்கு பயப்படாதபடி ஒரே நம்பிக்கை விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்க. உலகத்துள்ளவனை பார்க்கிலும் எனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். அவர் என்னை எதுவும் மேற்கொள்ள முடியாது, என்னை எதுவும் தொட முடியாது, எதுவும் என்னை அழித்து போட முடியாது, எதுவும் என்னை வீழ்த்தி போட முடியாது என்ற ஆணித்தரமான நம்பிக்கை விசுவாசம் உடைய வாழ்க்கையில் இருக்குமா இருந்தால் அவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உலகத்துள்ளவனை பார்க்கிலும் எனக்குள் உங்களுக்கு இருக்க இயேசு பெரியவர். என் வீட்டில் உங்களுடைய வீட்டில் இருக்கிற இயேசு பெரியவர். என் திருச்சபையில் உங்களுடைய திருச்சபையில் இருக்கிற இயேசு பெரியவர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்கள் வாகனங்களோடு கூட இருக்கிற இயேசு பெரியவர். அவர் எல்லா தீங்குக்கும் தீமைகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ள வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே நாங்கள் நம்புகிற போது, நாங்கள் விசுவாசிக்கிற போது அவர் அப்படியே கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நீங்க பெரியவராய் இருக்கிறீங்க, என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உலகத்துள்ளவனை பார்க்கிலும் எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் ஆண்டவரே, உலகத்தில் உள்ளவனை பார்க்கிலும் எங்களுக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். அவர் பெரிய அதிசயங்களை செய்வார், அவர் பெரிய ஆசீர்வாதங்களை தருவார், அவர் பெரிய விடுதலையை தருவார், அவர் பெரிய மாற்றத்தை கொடுப்பார், அவர் பெரிய உயர்வை கொடுப்பார் என்று யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை ஆசீர்வாதங்களை கட்டளிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டு ஆண்டவர் இந்த ஒரு தேசத்திலே போராடி கொண்டிருக்கிற வாழ்க்கையில ஆண்டவரை நீங்கள் பெரியவர் என்பதை காண்பித்துக் கொடுப்பீராக. நீர் பெரியவர் என்பதை வெளிப்படுத்தி கொடுப்பீராக. உடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தின் செழிப்பை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்பித்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உலகத்திலுள்ள பார்க்கிலும் எனக்குள் உங்களுக்கு இருக்கிற இயேசு பெரியவர். அவர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். விசுவாசித்தால் நீங்கள் தேவ மகிமை காண முடியும். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.